கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது இஸ்ரேல் தேசத்தில் நடக்கிற ஒவ்வொரு மாற்றங்களுமே இயேசுவின் வருகை மிக மிக சீக்கிரம் நடந்துவிடும் என்பதையே உணர்த்துகின்றன. இஸ்ரேலை இரண்டாக பிரித்து பாலஸ்தீனம் என்கிற ஒரு தனி நாட்டை உருவாக்கி அந்த பாலஸ்தீனத்திற்கு ஜெருசலேமை தலைநகரமாக கொடுக்க வேண்டும் என்று நூற்றி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கும் அதிகமாக உலக நாடுகள் அடுத்த மாதம் செப்டம்பரில் ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வர போகிறார்கள். பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் பாலஸ்தீன தனி நாடு கோரிக்கையை அங்கீகரிக்கப் போவதாக கூறியிருக்கின்றன. இஸ்ரேல் தேசம் பரிசுத்த வேதாகமத்தின்படி நான்காயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பிருந்தே யூதர்களுடைய நிலம். அது தேவனால் வாக்களிக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த நாடு. இஸ்ரேலை ஆட்சி செய்த மிகப்பெரிய யூத அரசனாகிய தாவீது ராஜாவின் காலத்திலிருந்தே மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பிருந்தே ஜெருசலேம் இஸ்ரேலின் தலைநகரமாக இருக்கிறது. ஆனால் வெறும் நூறு வருஷங்களுக்கு முன்பு இஸ்ரேல் நாட்டிற்குள் பஞ்சம் பிழைக்க வழிப்பறி கொள்ளையர்களாக நுழைந்து இஸ்ரேலை ஆக்கிரமித்து கொண்டு தங்களை தாங்களே பெலிஸ்தியர் என்று அழைத்து கொண்டிருக்கிற அரேபிய இஸ்லாமியர்களுக்கு ஜெருசலேமை தலைநகரமாக கொடுத்து இஸ்ரேலின் நிலப்பகுதிகளையும் பிரித்து கொடுத்து பாலஸ்தீனம் என்று ஒரு தனி நாட்டை ஐநா சபை மூலமாக இப்போது உலக நாடுகள் உருவாக்கப் போகிறார்களாம். ஆனால் இரண்டாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருப்பதை போல இதை கேட்டு பரலோகத்தில் இருப்பவர் நகைப்பார் என்பதுதான் உண்மை. எருசலேமை பங்கு போட தேவன் ஒருபோதும் அனுமதிக்கவே மாட்டார். சரி, இப்படி பாலஸ்தீனிய தனி நாடு என்று அந்தந்த நாடுகள் தங்கள் தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக பேசுவதால் இப்போது இஸ்ரேல் அவசர அவசரமாக ஆனால் மிக ஆபத்தான, அதாவது முழு உலக நாடுகளுமே இஸ்ரேலை பகைத்தாலும் பரவாயில்லை என்று மூன்று மூன்று முக்கிய முடிவுகளை இஸ்ரேலிய தலைவர்கள் எடுத்திருக்கிறார்கள். மூன்றையுமே ஒரே நேரத்தில் செயல்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அவை என்ன என்று பார்ப்போம். காசா பகுதியை முழுவதும் கைப்பற்றி எல்லா ஹமாஸ் தீவிரவாதிகளையும் அழித்துவிட்டு பிணைய கைதிகளை முடிந்தவரை உயிரோடு மீட்டு விடுவது என்பது ஒரு முடிவாகும்.
அதாவது பாலஸ்தீனம் என்று அவர்கள் சொல்வது காசா பகுதியையும் யூதேயா, சமாரியா, பெத்லகேம் பகுதிகளை கொண்ட வெஸ்ட் பேங்க் நிலப்பகுதியையும் சேர்த்து தான் கூறுகிறார்கள். எனவே இப்போதுள்ள காசா சண்டையை காரணம் காட்டி பிணைய கைதிகளை மீட்கப் போகிறோம் என்று சொல்லி முழு காசாவையும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடுவது என்பதே இஸ்ரேலின் நோக்கமாகும். அப்படி அந்த நிலப்பகுதி இஸ்ரேலிடம் வந்த பிறகு பாலஸ்தீனம் என்று எப்படி தனி நாடு உருவாக்க முடியும்? முடியாதல்லவா? அதனால்தான் இந்த முடிவு. காசா பகுதியின் எண்பத்தி ஆறு சதவிகித இடம் இப்போது இஸ்ரேல் இராணுவத்தின் கீழ் வந்துவிட்டது. இப்போது பதினான்கு அல்லது பதினைந்து சதவிகித இடம்தான் மீதம் இருக்கிறது. அதை ஏன் இதுவரை இஸ்ரேல் இராணுவம் தாக்கவில்லை, தீவிரமாக தாக்கவில்லை என்றால், அங்குதான் இப்போது இஸ்ரேலின் இருபது பிணைய கைதிகளை உயிரோடும் முப்பது பிணைய கைதிகளை கொன்று சடலங்களாகவும் நிலத்தடி சுரங்கங்களில் ஹமாஸ் தீவிரவாதிகள் வைத்திருக்கிறார்கள். அவர்களை மனித கேடகங்களாக வைத்து கொண்டுதான் ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலுடன் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவம் நெருங்கினால் உயிரோடு இருக்கும் அப்பாவி பிணைய கைதிகளை அந்த தீவிரவாதிகள் இரக்கமே இல்லாமல் கொன்று விடுவார்கள். எனவேதான் அந்த இடத்தை இஸ்ரேல் இராணுவம் இதுவரை தீவிரமாக தாக்கவில்லை. ஆனால் இனி பிணைய கைதிகளை அவர்கள் ஒருபோதும் விடப்போவது இல்லை என்பதை அறிந்த பிறகே அந்த பகுதியை முழுவதும் பிடித்து அங்கிருக்கும் மொத்த தீவிரவாதிகளையும் அழித்து விடுவது என இஸ்ரேல் முடிவு செய்தது. இதனால் உலக நாடுகள் மிக அதிகமாக இஸ்ரேலை எதிர்க்கின்றன. அந்த நாடுகளுக்கு தீவிரவாதிகளின் பாதுகாப்பை குறித்து தான் கவலையே தவிர அவர்களால் கிட்டத்தட்ட இரண்டு வருஷங்களாக பிடித்து வைத்து சித்திரவதை செய்யப்படும் பிணைய கைதிகளை குறித்து எந்த கவலையும் கிடையாது. இப்போது இஸ்ரேல் தனது எண்பத்தி ஐந்தாயிரம், அதாவது எண்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இராணுவ வீரர்களை மொத்தமாக காசாவுக்குள் அனுப்ப தயாராகிவிட்டது. தனது முப்படைகளையும் ஆயத்தப்படுத்திவிட்டது. சில நாட்களுக்குள்ளாகவே அந்த பெரிய இராணுவத்தை காசாவுக்குள் அனுப்பி முழுவதையும் அழிக்கப் போகிறார்கள். அந்த பதினைந்து சதவிகித இடத்தில் மட்டுமே பதினைந்து லட்சம் பாலஸ்தீனிய மக்கள் இருப்பதாக தகவல். அவர்கள் அத்தனை பேரையும் இப்போது காசாவின் அடுத்த பகுதிக்கு வெளியேற சொல்லிவிட்டார்கள். ஒவ்வொருவரையும் தனித்தனியாக செக் பண்ணியே அனுப்புவார்கள். காரணம், தீவிரவாதிகளும் பொதுமக்கள் வேஷத்தில் வெளியே போய்விடக்கூடாது என்பதற்காக ரகசிய உளவுத்துறையை பயன்படுத்துகிறார்கள். மேலும் தீவிரவாதிகள் பர்தா அணிந்து ஒளிந்து வெளியேறிவிடாதபடிக்கு தடுப்பதற்காக பர்தா அணிந்திருக்கும் பெண்களை தனித்தனியாக சோதனை செய்வதற்காக இஸ்ரேல் தனது பெண் இராணுவத்தினரையும் காசாவுக்குள் அனுப்புகிறது. மேலிருந்து விமானப்படை மூலமாக குண்டுகள் போட்டு ஒவ்வொரு இடத்தையும் அந்த இடங்களை அழித்த பிறகே தரைப்படை உள்ளே நுழைந்து அந்தந்த இடங்களில் தீவிரவாதிகளை தேடி அழிப்பார்களாம். காரணம், இப்படி செய்தால்தான் தீவிரவாதிகள் எல்லோருமே பதுங்கி இருந்து தாக்க முடியாது என்பதால் தான் இப்படி செய்ய போகிறார்கள். ஆனாலும் இப்படி தீவிரமாக தாக்கும்போது எப்படியும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக அந்த மக்கள் இறந்து போகக்கூடிய நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஏற்கனவே இஸ்ரேல் அரசாங்கம் சூடான் நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி காசா மக்களை சூடானுக்கு அனுப்பி வைக்கப் போவதாக கூறப்படுகிறது. இதற்கு சூடான் அரசும் சம்மதித்து விட்டதாகவே கூறுகிறார்கள். ஹமாஸ் தீவிரவாதிகள் சரணடைந்து காசாவை விட்டு வேறு நாடுகளுக்கு ஓடி போக வேண்டுமானால் போகலாம், உயிரோடு விட்டு விடுவோம், இல்லை என்றால் எல்லோரையும் அழிக்கப் போகிறோம் என்று இஸ்ரேல் முடிவெடுத்து ஆரம்பித்து விட்டது. இதனால் பயந்து நடுங்கி போன ஹமாஸ் தீவிரவாதிகள் இப்போது இஸ்ரேலோடு ஒரு ஒப்பந்த ஒப்பந்தத்திற்கு வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது இஸ்ரேல் உடனே யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றும் பத்து பிணைய கைதிகளை தாங்கள் விடுவிப்பதாகவும் அந்த தீவிரவாதிகள் கூறுகிறார்கள். ஆனால் இப்போதைக்கு இந்த ஒப்பந்தத்திற்கெல்லாம் இஸ்ரேல் செவி கொடுப்பதாக தெரியவில்லை. ஏற்கனவே இஸ்ரேலின் இராணுவ அமைச்சரும் முப்படை தளபதியும் காசா யுத்தத்தை பொறுப்பெடுத்து நடத்தும் இராணுவ தளபதியும், அதாவது ஏரியல் சமீர் மற்றும் ஸ்மோட்ரிச் மற்றும் இஷிகோகன் போன்ற இராணுவ தளபதிகளும் தலைவர்களும் காசாவின் அந்த யுத்தம் நடைபெறப் போகிற இடத்திற்கு போய் வியூகம் அமைத்து எப்படி இராணுவத்தை உள்ளே அனுப்பி எந்த முறையில் தாக்க வேண்டும் என்று நேரடியாக அங்கே போய் ஆராய்ந்து பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். பத்து பிணைய கைதிகள் மட்டுமல்ல, மீதம் இருக்கிற இருபது பிணைய கைதிகளையுமே மொத்தமாக விட்டுவிடுகிறோம் என்று கூறினாலும் இஸ்ரேல் இனி இந்த யுத்தத்தை நிறுத்தக்கூடாது, தீவிரவாதிகள் ஒருபோதும் திருந்த போவது இல்லை. மறுபடியும் சில மாதங்கள் கழித்து அக்டோபர் ஏழில் தாக்கியது போலவே இஸ்ரேலை எப்போதும் தாக்குவார்கள். எனவே கிடைத்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிடக்கூடாது. இனி இஸ்ரேலுக்கு காசா மூலமாக எந்த பிரச்சனையும் நம் சந்ததியினருக்கு வரக்கூடாது. எனவே ஒரே வழி, சில விலைக்கிரயம் செலுத்தியாவது எல்லா தீவிரவாதிகளையும் அழித்துவிட்டு முழு காசாவை இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடுவது என இஸ்ரேல் செயல்பட ஆரம்பித்து விட்டது. ஹமாஸ் தீவிரவாதிகளோடு இஸ்ரேல் ஒப்பந்தம் செய்ய வாய்ப்பு இல்லை என்றே எல்லோரும் கணிக்கிறார்கள். பாலஸ்தீனிய தனிநாடு கோரிக்கையை தடுப்பதற்கு இஸ்ரேல் எடுத்திருக்கிற இரண்டாவது முடிவு என்ன தெரியுமா? பாலஸ்தீனிய பகுதி என்று சொல்லப்படுகிற வெஸ்ட் பேங்க் பகுதியிலும் கிழக்கு ஜெருசலேம் பகுதியிலும் இன்னும் அதிகம் அதிகமாக மிக விரைவாகவும் யூத குடியிருப்புகளை உருவாக்கி விடுவது என்பதுதான் அந்த முடிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் எகிப்து, ஜோர்டான், சிரியா போன்ற நாடுகளுடன் நடந்த ஆறு நாள் யுத்தத்தின் போது ஜெருசலேமும் மேற்கு கரையும் காசாவும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. அதன் பிறகு அங்கே யூதர்களுடைய குடியிருப்புகளை இஸ்ரேல் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறது. அந்த ஜெருசலேம் பகுதி அது பாலஸ்தீனம் என்று அழைக்கப்படவில்லை, பாலஸ்தீன பகுதி கிடையாது. ஜெருசலேம் இப்பொழுது ஐநா கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாலமோன் தேவாலயம் இருந்த டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லப்படுகிற தாவீது நகரமும் தேவாலயமும் இருந்த கிழக்கு ஜெருசலேமைத்தான் பாலஸ்தீனிய தனி நாட்டிற்கு தலைநகரமாக பாலஸ்தீனர்கள் கேட்கிறார்கள். உலக நாடுகளும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. எனவே ஏற்கனவே தேவாலயம் இருந்த அந்த கிழக்கு ஜெருசலேம் பகுதியில் இஸ்ரேல் அரசாங்கம் பல பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளை ஏற்படுத்தி அங்கே இரண்டு லட்சம் யூதர்களை குடியேற செய்து விட்டது. இப்போது அங்கே இன்னும் அதிகமாக யூதர்களுடைய குடியிருப்புகளை இஸ்ரேல் அரசு கட்டி இடத்தை விரிவாக்குகிறது. யூதர்கள் அதிகமாக குடியேறும் போது அந்த இடங்களை பாலஸ்தீனமாக அங்கீகரிக்க முடியாதல்லவா? அதனால்தான். அது மாத்திரமல்ல, வெஸ்ட் பேங்க் என்று சொல்லப்படுகிற பாலஸ்தீனியர்கள் ஆக்கிரமித்திருக்கிற மேற்கு கரை பகுதியில் எண்பது சதவிகித நிலப்பகுதி யூதேயா மற்றும் சமாரியா என்னும் இடங்களாகும். அங்கே ஏற்கனவே இஸ்ரேல் மிக அதிகமான யூத அடுக்குமாடி குடியிருப்புகளை ஏற்படுத்தி ஐந்து லட்சம் யூதர்களை குடியேற்றியிருக்கிறது. தற்போது இரண்டு வாரங்களுக்கு முன்பு அந்த யூதேயா சமாரியா பகுதி முழுவதையும் இஸ்ரேலுடன் அதிகாரப்பூர்வமாக இணைத்து விட்டதாக இஸ்ரேல் அரசாங்கம் உலகத்திற்கு கூறிவிட்டது. இப்போது ஐநா அரச இப்போது அதாவது அந்த ஐநா சபையினால் இருபத்தைந்து வருஷங்களாக வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கிற பெத்லஹேம் மற்றும் ரமலான் என்கிற இடங்களுக்கு இடையில் யூத குடியிருப்புகளை ஏற்படுத்தக்கூடாது என்று தடை பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது இரண்டு நாட்களுக்கு முன்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த இடத்திற்கே நேரடியாக போய் பெத்லகேமையும் ரமலான் என்கிற இடத்தையும் பிரிப்பதற்காக அந்த இடத்தில் புதியதாக மூவாயிரம் யூத குடியிருப்புகளை மிக விரைவாக அவசர அவசரமாக கட்டி உருவாக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். காரணம், அந்த இடத்தில் யூதர்களுடைய குடியிருப்புகள் வந்தால் மேற்கு கரை பகுதி ஜெருசலேமிற்கு எந்த தொடர்பும் இல்லாமல் துண்டிக்கப்பட்டுவிடும். அதிகமான யூதர்களுடைய குடியிருப்புகளை அங்கே ஏற்படுத்திவிட்டால் அந்த பகுதிகளை பாலஸ்தீன தனிநாடாக அறிவிக்க முடியாது. மேலும் மூன்றாவது பெரிய முடிவு என்னவென்றால், மிக சீக்கிரத்தில் கிழக்கு ஜெருசலேமில் டெம்பிள் மவுண்ட், அதாவது தேவாலய மலையில் மூன்றாவது தேவாலயத்தை கட்டிவிடுவது என்பதே அந்த முடிவு. யூதர்கள் தங்கள் தேவாலயத்தை கிழக்கு ஜெருசலேமில் கட்டிவிட்டால் கிழக்கு ஜெருசலேம் பகுதியை எப்படி பாலஸ்தீனியர்களுக்கு தலைநகரமாக கொடுக்க முடியும்? முடியாதல்லவா?
அதாவது வேதத்தில் சவுல் தாவீதை பார்த்து சொல்லுவான், இவன் வந்து மகா தந்திரவாதி என்பதை எனக்கு தெரிய வந்ததுன்னு. அந்த வம்சம்தான் யூதர்களுடைய வம்சம், அப்படிதானே? மகா தந்திரவாதிகள். மகா தந்திரவாதிகள்னா மற்றவங்களை ஏமாற்றுறதுக்கு இல்லை, தன் இனத்தை காப்பாற்றுவதற்காகத்தான். ஓகே, பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடியே தான் எல்லாமே நடக்கிறது. உலகமும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. யாக்கோபு தனித்து வாசம் பண்ணுவான் என்கிற வசனத்தின்படி எப்போதுமே இஸ்ரேல் தேசத்திற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் மட்டுமே ஆதரவாக இருக்கிறார். இனி சூழ்நிலைகள் மிக மிக மோசமாக மாறும். எல்லா மாற்றங்களுமே வேத வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்காக, ஜெருசலேமின் சமாதானத்திற்காக ஜெபிக்க வேண்டும், வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். எனவே நாம் இஸ்ரேலுக்காக ஜெபிப்போம். நம் தேசத்திற்காகவும் எல்லா தேசங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் ஜெபிப்போம். இயேசுவின் வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காகவும் ஆயத்தமாவோம். ஆமென்.